ஒரு மரத்தின் நிழலில் பார்வையற்றவன் ஒருவன் அமர்ந்திருந்தான். எதிரில் ஒரு தட்டு, அதில் சில நாணயங்கள். அந்த பக்கம் வருவோர் போவோர் எல்லாம் அவனுக்கு பொருள், உணவு ஆகியவற்றை கொடுப்பார்கள். அவனுக்கு பக்கத்தில் ஒரு பிச்சைக்காரன் அமர்ந்திருப்பான். இருவரும் நண்பர்கள். அடுத்தவர்களை கவர்ந்திழுக்க பார்வையற்றவன் இனிய குரலில் பாடுவான். ஒரு நாள் அவன் பாடிக்கொண்டிருந்தான். அவ்வழியே அந்த நாட்டு அரசன் சென்று கொண்டிருந்தான். பாட்டு அரசனை கவர்ந்தது. நீ அருமையாக பாடுகிறாய், உனக்கு ஏதாவது பரிசளிக்க விரும்புகிறேன், என்ன வேண்டுமோ கேள் என்றான் அரசன். மகிழ்ந்து போனான் பார்வையற்றவன். அரசே, நீண்ட நாட்களாக எனக்கு ஒரு ஆசை. அரசராகிய நீங்கள் சாப்பிடும் மதிய உணவை ஒரு நாளாவது நான் சாப்பிட வேண்டும். இந்த ஆசையை நிறைவேற்றுவீர்களா என்று கேட்டான். இதென்ன பிரமாதம், நாளையே உன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்கிறேன், மதிய உணவுடன் சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அரசன் நகர்ந்தான். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மதிய உணவை அரசன் கொண்டு வருவான், அதை திருப்தியாக சாப்பிட வேண்டும் என ஆவலோடு காத்திருந்தான். அடுத்த நாள் விடிந்தது. அரசனின் வருகைக்காக காத்திருந்தான். வழக்கம் போல் பலர் அவனுக்கு உணவு கொடுக்க முன்வந்தார்கள். அரசன் கொண்டு வரும் உணவு பற்றிய சிந்தனையால் மற்றவர்கள் கொடுத்ததை வாங்க மறுத்துவிட்டான். மதியம் மணி இரண்டானது, மூன்றானது. அரசன் வரவே இல்லை. நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. இரவு எட்டு மணியானது. ஆள் நடமாட்டமே இல்லாமல் அந்த இடமே ஓய்ந்து போனது. கோபத்தோடும் பசியோடும் உட்கார்ந்திருந்தான் பார்வையற்றவன். அந்த நேரத்தில் அரசன் அங்கு வந்தான். எப்படி இருக்கிறாய்? அரண்மனை சாப்பாடு நன்றாக இருந்ததா? எங்கே பொற்காசு மூட்டை, எங்கே குதிரை என்று கேட்டான் அரசன். சாப்பாடா? காலையிலிருந்து பசியோடு காத்திருக்கிறேன், இப்போதானே நீங்கள் வருகிறீர்கள் என்றான் சோகமாக. யோசித்தான் அரசன். பிறகு சொன்னான், சாப்பாட்டு கூடையோடு கிளம்பினேன். திடீரென்று தலை சுற்றியது. வைத்தியர்கள் என்னை சோதித்துவிட்டு ஓய்வெடுக்குமாறு சொன்னார்கள். அதனால் என்னுடைய பாதுகாவலன் மூலமாக உணவை கொடுத்து அனுப்பினேன். அதை நீ சாப்பிடவில்லையா என்றவர் பக்கத்தில் இருந்த பாதுகாவலனை விசாரித்தான். அரசே, இவரிடம் உணவை கொடுத்தேன், ஆனால் இவர் வாங்க மறுத்துவிட்டார். அதனால் அதை திரும்ப எடுத்துச் செல்வதை விட யாரிடமாவது கொடுத்தால் உபயோகமாக இருக்குமே என்று நினைத்து பக்கத்தில் அமர்ந்திருந்தவரிடம் கொடுத்துவிட்டு அரண்மனை திரும்பினேன். உங்களிடம் விஷயத்தை தெரிவிப்பதற்காக வந்தேன். நீங்கள் ஓய்வில் இருந்தீர்கள். அரசியாரிடம் சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் என்றான் பாதுகாவலன். தலையில் கை வைத்தபடி அமர்ந்தான் அரசன். அப்போது அங்கிருந்த சாது பேசினார். தம்பி, நடந்த விவரங்களை என்னால் ஊகிக்க முடிகிறது. அரசன் சாப்பிடும் உணவை கேட்டாய், தானே நேரில் வந்து கொடுப்பதாக சொன்னது அரசனின் பெருந்தன்மை. ஆனால் அரசன் வந்து நேரில் கொடுத்தால் மட்டுமே அது அரச உணவு என்று நீ நினைத்தாய். அதுதான் இவ்வளவு குழப்பங்களுக்கும் காரணம். இதுவரை நடந்தது மட்டுமே உனக்கு தெரியும். இதற்கு மேலும் பல விஷயங்கள் நடந்துள்ளது என்றார். அந்த இடமே அமைதியானது. சாது மீண்டும் பேசத் தொடங்கினார். உணவை கொடுத்து அனுப்பிய அரசன் இரண்டாவது பாதுகாவலனை அழைத்தான். ஆயிரம் பொற்காசுகளை ஒரு மூட்டையாக கட்டி மரத்தடியில் அரச உணவை சாப்பிட்டுக் கொண்டிருப்பவனிடம் இந்த மூட்டையை ஒப்படைத்து விட்டு வா என்று அனுப்பினார். இரண்டாவது காவலன் சாப்பிட்டுக் கொண்டிருந்த உனது நண்பனிடம் ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்துவிட்டு நகர்ந்தான். அந்த பொற்காசு உனக்காக கொடுக்கப்பட்டது. குழப்பம் இதோடு தீரவில்லை. அரசன் மூன்றாவதாக ஒரு காவலனை அழைத்தான். அவனிடம் ஒரு குதிரையை கொடுத்து மரத்தடியில் பொற்காசு மூட்டையுடன் இருப்பவனிடம் குதிரையை கொடுக்கும்படி அனுப்பினான். பொற்காசு மூட்டையுடன் நின்று கொண்டிருந்த உன் நண்பன் குதிரையை பெற்றுக்கொண்டு நாட்டை விட்டே போய்விட்டான். இப்போது உன்னுடைய நண்பன் செல்வந்தன். உன்னுடைய புரிதலில் ஏற்பட்ட சிறிய தவறால் நீ இன்று பசியோடு இருக்கிறாய். இதை விதி என்பதா அல்லது வாய்ப்பை சரியாக புரிந்து கொள்ளாமல் கோட்டை விட்டு விட்டாய் என்று சொல்வதா? ஒன்று மட்டும் நிச்சயம், உன்னுடைய வரம் உனக்கு சாபமாகவும் உன் நண்பனுக்கு வரமாகவும் மாறிவிட்டது என்றார் துறவி. அமைதியாக இருந்த அரசன் பேசினான். கவலைப்படாதே, நாளை உனக்கு உணவு, பொற்காசு, குதிரை ஆகிய எல்லாவற்றையும் மீண்டும் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான் அரசன். அடுத்த நாள் காத்திருந்தான் பார்வையற்றவன். அரசன் வரவே இல்லை. முந்தைய இரவே உடல்நிலை சரியில்லாத அரசன் இறந்து போன செய்தி இன்னமும் அவனுக்கு எட்டவில்லை. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளாவிட்டால் பயன்படுத்திக் கொள்ளும் மற்றொருவனிடம் சென்று தஞ்சமடையும் வாய்ப்பு. ஒரு குருவுக்கு தனது சீடன் ஒருவனின் செயலில் சின்ன மனத்தாக்கம் இருந்தது. அவனிடம் இருந்த மற்ற சீடர்கள் போலவே இந்த சீடனின் தோற்றமும் பழக்கமும் மிகவும் எளிமையாகத்தான் இருந்தன. இருப்பினும் உண்மையான ஞான உபதேசம் பெற்ற சீடர்கள் அந்த எளிமையான வாழ்க்கையிலும் பற்றில்லாமலும் தான் இருப்பார்கள். ஆனால் இந்த சீடன் தனது இடுப்பில் அணிந்து கொள்ளும் எளிமையான துண்டின் மீது ஆர்வம் கொண்டவனாய் விதவிதமான துண்டுகளை நிறைய சேகரித்து வைத்திருந்தான். ஒரு நாள் குருநாதர் அவனை அழைத்து, நீ அரண்மனைக்கு சென்று இந்த நாட்டு அரசனுடன் சில நாட்கள் தங்கிவிட்டு வா என்றார். சீடன் திகைத்தான், தயங்கினான். இருப்பினும் குருநாதரின் வார்த்தையை மதித்து அரண்மனைக்கு சென்று அரசனை சந்தித்தான். அரசன் அந்த சீடனை வரவேற்று நன்றாக உபசரித்தான். அன்று இரவு அந்த சீடனுக்கு உறக்கம் வரவில்லை. எளிமையான அன்பான குருநாதரின் ஆதரவில் அவரது ஆசிரமத்தில் கற்றுக்கொள்ள முடியாத எந்த ஞான உபதேசத்தை, அறிவை, செல்வ செழிப்பில் அழகாக மிளிரும் கட்டடங்களும் மது வகைகளின் அதிகமான உபயோகமும் அழகிய இள நங்கையர்களின் காம களியாட்டமும் நிறைந்த இந்த அரண்மனையில் எதை கற்றுக்கொள்ள முடியும் என்று எண்ணினான். உறக்கமின்றி அந்த இரவு பொழுதை கழித்தான். விடிந்ததும் அரசனே அவனிடத்திற்கு வந்து நீராடுவதற்கு அருகிலுள்ள ஆற்றுக்கு சீடனை அழைத்துச் சென்றான். அரசனும் இளவரசனாக இருந்த தனது இளம் வயதில் அந்த குருநாதரிடம் அவரது அறிவுரைகளை கேட்டு நடந்து அதன்படி எளிமையாக வளர்ந்தவன்தான். அதனால் குருநாதர் அனுப்பி வைத்த அந்த சீடனுடன் மிக இயல்பாக பழகினான் அரசன். இருவரும் நதியில் நீராடி கொண்டிருக்கும் போது திடீரென்று மக்களின் கூக்குரல் கேட்டது. அரண்மனை தீப்பற்றி எரிகிறது, அனைவரும் ஓடி வாருங்கள். அருகில் உள்ள மக்கள் பதற்றத்துடன் அரண்மனையை நோக்கி ஓடினார்கள். நீராடி கொண்டிருந்த சீடனும் நீரிலிருந்து எழுந்து அருகிலே இருந்த அரண்மனையை நோக்கி ஓடினான். அரண்மனையின் ஒரு பகுதியான அந்த சீடன் தங்கியிருந்த இடம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. தீயின் ஜுவாலைகள் வானளாவி சென்றன. மக்கள் மற்றும் அரண்மனை பணியாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தீ பரவாமல் நீர் எடுத்து ஊற்றி தீயை அணைத்துக் கொண்டிருந்தனர். ஐயோ, இத்தனை நாட்கள் நான் சேகரித்து வைத்திருந்த எனது இடுப்பு துண்டுகள் அனைத்தும் தீயில் கருகி சாம்பலாகி விடுமே என்ற கவலையில் ஓடிய சீடன் ஒரு நிமிட நேரம் நிதானித்து திரும்பி அமைதியாக ஆற்றில் குளித்துக் கொண்டிருக்கும் அரசனை பார்த்தான். ஆச்சரியத்துடன் அவரிடமே திரும்பி வந்தான். அரசே, உங்கள் அரண்மனை அங்கு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் இப்படி நிதானமாக நீராடி கொண்டிருக்கிறீர்களே என்றான். அரசன் அமைதியாக சொன்னான், என்னுடைய அரண்மனையா? எது இதா? நான் பிறப்பதற்கு முன்பிலிருந்தே இந்த அரண்மனை இங்கு இருந்தது. நான் இறந்த பிறகும் என்னை விட்டுவிட்டு இந்த அரண்மனை இங்கேயே இருக்கும். பிறகு இந்த அரண்மனை எப்படி எனதாகும்? இந்த அரண்மனை நான் சொந்தம் கொண்டாடவில்லை. அதனால்தான் இந்த அரண்மனை தீப்பற்றி எரியும் போது எனக்கு எந்தவித கவலையும் இல்லை. ஆனால் நீயோ உன் இடுப்பு துணியை உனதாக நினைக்கிறாய், அதை சொந்தம் கொண்டாடுகிறாய், அதனால் பதறியபடி எழுந்து ஓடுகிறாய் என்றான் அரசன். இந்த உலகத்தில் எதை எதையெல்லாம் தனது என்று நினைக்கிறோமோ, அதன் மீது பற்று வைக்கிறோமோ, அது இல்லாமல் போகும்போது நமக்கு கவலைகள் வருகிறது. எதன் மீதும் பற்று இல்லாமல் இருந்தால் அதை நாம் இழக்கும் போது கவலைகள் நம்மை நெருங்காது. சீடன் தனது அறியாமையை எண்ணி வெட்கத்தில் தலை கவிழ்ந்தான். நண்பர்களே, அடுத்து இந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.